இந்த வாரம் 2 பிளான் போட்டேன். ஒன்று சிறுதானியம் வச்சு தோசை மாவு, இன்னொன்று கருப்பு உளுந்தில் அடை மாவு. ரெண்டையுமே நான் தனி ஷார்ட்ஸில் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சாமை அரிசி மட்டும் கடையில் இல்லை. எனக்கு எத்தனை தடவை பார்த்தாலும் திணை அரிசி ஈஸியாக கண்டுபிடிப்பேன். மற்றதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாமா ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் இந்த மாதிரி போட்டு வச்சுருவேன். இங்கே andamanல செம்ம மழை காற்று, எந்திரிக்கவே முடியல. வேலை பார்க்கவும் எரிச்சலாக இருந்துச்சா. நேற்று பீட்ரூட்டை அரைச்சிட்டு அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணி எப்போதும் புட்டு செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். சூடாக சாப்பிட நல்லா இருந்துச்சு. ஸ்கூல் லீவ் தானே அப்படின்னு தூங்க கூட தோணலை. கொஞ்ச நேரம் இழுத்து போத்திக்கிட்டு படுக்கலான்னு தோணுச்சு. ரெண்டு பேருமே 6 மணிக்கே எந்திரிச்சிட்டானுங்க. ஒருத்தன் டீ போடுங்கிறான், ஒருத்தன் பசிக்குதுங்கிறான். இதுவே ஸ்கூல் இருக்குது அப்படின்னா எழுப்பிக்கிட்டே இருக்கணும். அங்கே உங்கள் வீட்டில் பிள்ளைங்களாம் எப்படின்னு சொல்லுங்கள். அதோட குட்டி மாவும் முழிச்சிட்டாரா, தர ஜில்லுன்னு இருக்குது. அதனால் பெட்டை போட்டு படுக்க வச்சுருவேன். காய்கறிலாம் கட் பண்ணி தனித்தனியாக சமைக்க அலுப்பாக இருந்துச்சு. அதனால் மஞ்சள் போட்ட சோறு ஆக்கிட்டேன். இந்த ஷார்ட்ஸோட டைட்டிலுக்கு மேலே இந்த ரெசிபியோட லிங்க் கொடுக்குறேன். மழைக்கு சூடாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்க்கு சட்னி அரைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து முட்டை அவிச்சிட்டு தந்தூரி சிக்கன் கேட்டாங்க, அதான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?